அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களின் சம்பளத்தை இந்த வருடம் மீண்டும் அதிகரிக்க முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கும் பொதுத் தேர்தலுக்கும் தயாராக வேண்டியிருப்பதால் சம்பளத்தை இந்த வருடம் மீண்டும் அதிகரிக்க முடியாது என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். நேற்று வெள்ளவையில் நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். 15 வயது மாணவன் ஒருவரை நிர்வாணமாக்கி தாக்கி அவரது கையடக்க தொலைபேசியை பறித்துச் சென்ற பிறிதொரு மாணவன் உட்பட மூவர் கடந்த 4ஆம் தேதி கைது செய்யப்பட்டுள்ளதாக அம்பலாங்கொடை போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் அம்பலாங்கொடை, மாதம்பே மற்றும் வெள்ளப்பட ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 16 வயது மாணவன் ஒருவரும் 26 மற்றும் 34 வயதுடைய 2 நபர்களுமே கைது செய்யப்பட்டுள்ளார்கள். பாடசாலையிலிருந்து வீடு திரும்பிய மாணவன் குளிர்பானம் வாங்குவதற்காக தனது வீட்டுக்கு அருகில் உள்ள கடையொன்றுக்கு சென்றுள்ளார். இதன்போது பிறிதொரு மாணவனும் இரு நபர்களும் கடைக்கு சென்ற மாணவனை கடத்திச் சென்று நிர்வாணமாக்கி தாக்கி மாணவனிடமிருந்த கையடக்க தொலைபேசியை பறித்து கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக தாக்குதலுக்குள்ளான மாணவனின் தந்தை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். அதன் அடிப்படையிலேயே விசாரணைகளின் போது சந்தேக நபர்கள் மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை அம்பலாங்கொடை போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இலஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் போலீஸ் அதிகாரிகள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். சந்தேக நபர்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் பெற்ற கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் போலீஸ் பரிசோதகர் மற்றும் கான்ஸ்டபிள் ஆகியோரே எதிர்வரும் ஜூலை மாதம் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். குடும்ப தகராறு காரணமாக கணவன் தனது மனைவியை குத்திக் கொலை செய்த சம்பவம் நேற்று மாலை யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கொழும்புத்துறை ஆனந்தவடலி வீதியில் வசித்து வந்த 29 வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயான திவிகரன் நிசானி என்ற இளம் குடும்ப பெண்ணை மேற்படி பரிதாபமாக உயிரிழந்தவராவார். கணவன் மனைவிக்கிடையில் தகராறு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் கணவன் மனைவியின் நெஞ்சு பகுதியில் கத்தியால் குத்தியதாகவும் படுகாயமடைந்த மனைவி உயிரிழந்துள்ளதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வருகின்றது. இச்சம்பவம் தொடர்பில் கணவன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் மேற்கொண்டுள்ளார்கள். தேசிய அரசொன்றை ஸ்தாபிப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே முற்படுவாராயின் அதற்கு ஒத்துழைப்பு வழங்காதிருக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய மட்டத்திலான தேர்தல்கள் நடைபெறவுள்ள நிலையில் இவ்வாறானதொரு நகர்வுக்கு ஒத்துழைத்தால் அது கட்சிக்கு மேலும் பின்னடைவாக அமையக்கூடும் என்பதாலேயே இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அதேவேளை தேசிய அரசமைப்புக்கும் திட்டத்தை கடுமையாக எதிர்ப்போம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் அறிவித்துள்ளார்கள். மேலும் தேர்தல் ஆணையம் விரைவில் ஜனாதிபதி தேர்தலை அறிவித்துள்ள நிலையில் இவ்வாறான செயற்பாடுகள் அரசியல் அரங்குகளில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
கிளிநொச்சி இரணைமடு சந்திக்கு அண்மித்த பகுதியில் பேருந்தில் பயணித்த இருவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது தாக்குதலில் படுகாயமடைந்த இருவரும் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளார்கள். யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி நேற்று மாலை பயணித்த பேருந்தில் இருந்த இருவர் மீதே குறித்த வாள்வெட்டு சம்பவம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் விரைந்து செயற்பட்ட கிளிநொச்சி போலீசார் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்காலத்தில் பாடசாலைகள் டிஜிட்டல் மயமாக்கலில் உள்வாங்கப்படும். அதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட 1250 பாடசாலைகள் தற்போது வலையமைப்பின் ஊடாக இணைக்கப்பட்டுள்ளன. அடுத்த 3 ஆண்டுகளில் 10,026 பாடசாலைகளை டிஜிட்டல் மயமாக்க எதிர்பார்க்கின்றோம். இவ்வாறு கல்வி அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். காலி கால்டிகோல் கோட்டலில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே கல்வி அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சியில் மணல் அகழ்விற்கு அனுமதிக்கப்படாத பகுதியில் மணலேற்றிய குற்றச்சாட்டில் 4 டிப்பர்களுடன் அதன் சாரதிகளும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். தர்மபுரம் காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக கல்லாறு பகுதியில் நேற்று முன்தினம் குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அனுமதி பத்திரத்துக்கு முரணான வகையில் மணலேற்றி பயணித்த 4 டிப்பர்களும் அதன் சாரதிகளுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. வீதிச் சோதனை மூலம் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் காவல்துறையினரின் விசாரணைகளின் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் மீட்கப்பட்ட தடயப் பொருட்கள் எதிர்வரும் 10ஆம் தேதி கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுரம் காவல் நிலைய பொறுப்பதிகாரி DM சதுரங்க தெரிவித்துள்ளார். அரசு சேவையில் பணியாற்றும் பல துறைகளைச் சேர்ந்த தொழிற்சங்க ஊழியர்களை சுகவீன விடுமுறை போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளார்கள். குறித்த போராட்டமானது எதிர்வரும் 9ஆம் தேதி முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் வேதன அதிகரிப்பு உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் இந்த போராட்டத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களும் இணைந்து மேற்கொள்ள உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். 1,05,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் 10ஆம் தேதி ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி 91 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 30,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் 182 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 40,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் 364 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 35,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. கடற்தொழிலாளர்கள் மறு அறிவித்தல் வரை வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடலை சுற்றியுள்ள கடற்பரப்புக்கு செல்ல வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. குறித்த கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 80 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடற்பரப்புகள் அவ்வப்போது மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை களுகங்கை மற்றும் நில்வலாகங்கை நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த ஆறுகளை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு ஆய்வுக் கப்பல்கள் நாட்டின் கடற்பரப்புக்குள் பிரவேசிப்பதற்கு அடுத்த ஆண்டு முதல் தடை விதிக்கப்படாது என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். ஜப்பான் தேசிய தொலைக்காட்சிக்கு வழங்கிய நேர்காணலில் இலங்கை இந்திய பெருங்கடலில் மூலோபாய ரீதியாக அமைந்துள்ளது. கடந்த ஜனவரி மாதம் முதல் வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்கள் ஒரு வருட காலத்திற்கு இலங்கை வர தடை விதிக்கப்பட்டது. காரணம் 2022 சீன ஆய்வுக் கப்பல் இலங்கைக்கு வருவது குறித்து இந்தியா எதிர்ப்பு வெளியிட்டுள்ளது. எவ்வாறாயினும் ஏனைய நாடுகளுக்கு இடையிலான முரண்பாடுகளை இலங்கைக்கு பதிலாக மாற்றக்கூடாது என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இலங்கையில் பயன்படுத்தப்படாத கடல் வளங்கள் இருப்பதாகவும் அவற்றை ஆய்வு செய்வது அவசியமானது என்றும் தெரிவித்த அமைச்சர் அது வெளிப்படைத்தன்மையுடன் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இணைய குற்றங்களில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் இருந்து நாடு கடத்தப்பட்ட 11 இலங்கையர்கள் நாடு திரும்பியுள்ளார்கள். அவர்கள் நேற்று காலை நாட்டை வந்தடைந்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் சைபர் குற்றங்களில் ஈடுபட்ட நூற்றுக்கணக்கான தெற்காசியர்கள் மற்றும் ஆப்பிரிக்கர்கள் ஐக்கிய அரபு எமிரேட் காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அதன்படி அந்நாட்டு இலங்கை தூதரகம் நடத்திய விசாரணையில் இணையவழி மோசடி மற்றும் விபச்சாரத்தில் ஈடுபட்டது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் 37 இலங்கையர்களும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறை விசாரணைகள் நிறைவடைந்ததன் பின்னர் ஏனைய இலங்கையர்களும் 2 வாரங்களுக்குள் இலங்கைக்கு நாடு கடத்தப்படுவார்கள் என தூதரகம் மேலும் தெரிவித்துள்ளது. இந்த குழுவினர் இலங்கைக்கு வந்த பின்னர் மேலதிக விசாரணைகளை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேற்கொள்ள உள்ளது. போரா ஆன்மீக மாநாட்டை முன்னிட்டு கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். போரா ஆன்மீக மாநாடு இன்று முதல் 16ஆம் தேதி வரை பம்பலப்பட்டி போரா பள்ளிவாசல் மற்றும் இலங்கை கண்காட்சி மாநாட்டு மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டுக்காக இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளில் இருந்து சுமார் 15,000 போரா சமூகத்தினர் நாட்டுக்கு வரவுள்ளார்கள். இந்நிலையில் இன்று முதல் 16ஆம் தேதி வரை காலி வீதி, கொழும்பு கோட்டை மற்றும் பம்பலப்பட்டி மரைன் டிரைவுக்குள் பிரவேசிக்கும் பல வீதிகள் சில மணி நேரங்கள் மூடப்பட உள்ளது. அத்துடன் மாநாடு நடைபெறும் சுற்றுவட்டார பகுதிகளில் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் எனவும் காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.